வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் மனவளக்கலையை பற்றி தினமும் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். சுவாமிஜி அவர்கள் எழுதிய வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து ஜனவரி மாதம் 16ஆம் தேதி வாத்து என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். வாத்து எல்லா மந்திரங்களுக்கும் மேலான திருமந்திரமாகும். ஒருவரை நாம் வாத்தும் போது அந்த உயிருக்கும் நம் உயிருக்கும் ஒரு உயிர் தொடர்பு, சங்கிலி தொடர்பு ஏற்பட்டு வாத்து அதன் மூலம் பாய்ந்து வேலை செய்யும். ஒருவரை நாம் வாத்தும் தகுதியை பெறுகிறோம். அந்த அளவுக்கு நமது பெருந்தன்மை தானே வளர்ச்சி அடைகிறது. இந்த வாத்து பேரறிவில் பதிவாகி அதன் மூலம் அடிமனதிற்கும் பரவி நாளாக நாளாக நட்புணர்ச்சி வளர உதவும். வெறுப்புணர்ச்சி தானே மறைந்துவிடும். ஒற்றுமையின்றி பிணங்கி நிற்கும் இரு மகனை தந்தை தினசரி வாத்திக்கொண்டே இருப்பாரானால் இருவருக்கும் இடையேயுள்ள உயிர் தொடர் மூலம் அவ்வாழ்த்து பரவி மகனுடைய மூளையில் பதிந்து அவனை சிறுகச் சிறுகத் திருத்தி தகப்பன் விருப்பப்படி நடக்கும்படி செய்துவிடும். கணவன் மனைவி இடையேயும் இப்படித்தான். இது நான் அனுபவமாக பல குடும்பங்களில் கண்ட உண்மை. வாத்தின் மூலம் தேவையான எல்லா நன்மைகளும் கிட்டும். ஆதலால்தான் கடவுளை கூட வாத்தும் பக்தர்களையும் பக்தி பாடல்களையும் நாம் பார்க்கின்றோம், கேட்கின்றோம். கடவுளை வாத்துவதன் மூலம் எல்லோரையும் வாத்தும் நற்பழக்கத்தை மனிதன் ஏற்படுத்தி கொண்டான். இதனால் மன வளம் பெருகுவது நிச்சயம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி பயன்பெறுவோம். அருட்தந்தை அவர்கள் மனவளக்கலை உறவுகளுக்கு இனிய மாட்டுப் பொங்கல் வாழ்த்துக்கள். வாத்தின் மூலமாக ஒருவருக்கொருவர் அந்த அலை தொடர்பின் மூலமாக நாம் நினைப்பது அவர்களுக்கும் அவர்கள் நினைப்பது நமக்கும் காந்த பரிமாற்றம் நடந்து நிச்சயமாக வாத்தின் மூலமாக பயனடைய முடியும் என்பதை நிரூபித்தவர் அருட்தந்தை அவர்கள். சொல்ல சொல்ல இனிக்குதையா குருவே, வாழ்க வளமுடன் எனும் மந்திரத்தை சொல்ல சொல்ல இனிக்குதையா குருவே, பிள்ளை பிராயத்திலே பெரிய பெயர் பெற்றவரே, அன்னை தந்தையர்க்கு அறிவு விளக்கம் சொன்னவரே, சொல்ல சொல்ல இனிக்குதையா குருவே. முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறும், கந்தன் என்றால் காந்தன் என்று வேதாத்ரியம் கூறும், கந்தன் என்றால் காந்தன் என்று வேதாத்ரியம் கூறும். உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாத்திடும் போது, உயிரினங்கள் ஒன்றை ஒன்று வாத்திடும் போது, அதன் உள்ளிருந்து வாத்துவது உன்னருளன்றோ குருவே, உன்னருளன்றோ குருவே. சொல்ல சொல்ல இனிக்குதையா குருவே. வாழ்க வளமுடன். சூரியனை கடவுளாக நினைத்து வணங்கும் விழா பொங்கல் விழா. நாளை, அதாவது 16, உழவனுக்கு உற்ற துணையாக இருக்கின்ற மாடுகளுக்கு ஒரு விழா எடுத்த தமிழ இனம். அந்த மாடுகளுக்கு ஒரு விழா மாட்டுப்பொங்கல் விழா என்ற அடிப்படையில் அனைவருக்கும் மாட்டுப்பொங்கல் வாழ்த்துக்களை கூறி விவசாயத்தை மேன்மைப்படுத்தும் விதமாக பாடலாசிரியர் மருதகாசி ஒரு அருமையான பாடல் இயற்றியிருக்கிறார்கள். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில். கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய், பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் பெருகாதோ சாகுபடி, இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி, பறக்க வேண்டும் என்றும் ஒரே சின்ன கொடி, அது பஞ்சம் இல்லை எனும் அன்னக்கொடி, பஞ்சம் இல்லை எனும் அன்னக்கொடி. வாழ்க வளமுடன். மனவளக்கலை உறவுகளுக்கும் அவர்கள் குடும்பத்தார் அனைவருக்கும் வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.